ओम पुष्पमे पोत्री ओम मदिवदनी पोत्री ओम मनोनासिनी पोत्री ओम कलय ज्ञानमे पोत्री ओम समत्वमे पोत्री ओम संबत करिणी पोत्री ओम पावैनी किए पोत्री ओम तुयर तीर्थ पाए पोत्री ओम तेजस्विनी पोत्री ओम कामनासिनी पोत्री ओम यगा देवी पोत्री ओम मोक्ष देवी पोत्री ஓம் நான் அழிப்பாய் போற்றி ஓம் ஞானவாரினி போற்றி ஓம் தேனானாய் போற்றி ஓம் திகட்டாதிருப்பாய் போற்றி ஓம் தேவகானமே போற்றி ஓம் கோலாகலமே போற்றி ஓம் குதிரை வாகனியே போற்றி ஓம் பன்றி முகத்தாய் போற்றி ஓம் ஆதி வாராகி போற்றி ஓம் அநாதரக்ஷகி போற்றி ஓம் ஆதாரமாவாய் போற்றி ओम आगारमलिपाई पोत्री ओम देवी कुदविनाई पोत्री ओम देवर्कुम देवी पोत्री ओम ज्वालामुखी पोत्री ओम माणिक वीणा पोत्री ओम मर्गद मणि पोत्री ओम मादंगी पोत्री ओम श्यामली पोत्री ओम वाक् वाराही पोत्री ओम ज्ञान केणी पोत्री ओम पुष्पपर्णी पोत्री ஓம் பஞ்சமியே போற்றி ஓம் தண்டினியே போற்றி ஓம் சிவாயளிபி போற்றி ஓம் சிவந்த ரூபி போற்றி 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 ஓம் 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 மதனோற்சவமே ஆத்ம வித்யே சமயே சங்கீதவாணி போற்றி ஓம் குவளை நிறமே போற்றி ஓம் உலக்கை தடித்தாய் போற்றி ஓம் சர்வஜனனி போற்றி ஓம் விழாப்பு போற்றி ஓம் காமாட்சி போற்றி ஓம் பிரபஞ்சரூபி போற்றி பிரபஞ்ச ரூபி போற்றி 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 ஓம் போற்றி வேத ஞானமே போற்றி ஓம் அகந்த அழிப்பாய் போற்றி ஓம் அறிவழிப்பாய் போற்றி ஓம் அடக்கிடும் சக்தியே போற்றி ஓம் கலை உள்ளமே போற்றி ஓம் ஆன்ம ஞானமே போற்றி ஓம் சாட்சியே போற்றி ஓம் ஓம்னவாராகி போற்றி ஓம் நாயகி போற்றி ஓம் மரணம் அழிப்பாய் போற்றி ஓம் போற்றி ஓம் ஹிமாச்சல தேவி போற்றி ஓம் நாதநாமக்கிரியே போற்றி ஓம் முருகும் கொடியே போற்றி ஓம் ஒழுக்கும் மோகினி போற்றி ஓம் உயிரின் உயிரே போற்றி ஓம் ஊற்றே போற்றி ஓம் உலகமானாய் போற்றி ஓம் வித்யாதேவி போற்றி ஓம் போற்றி ஓம் சிந்தை நிறைந்தாய் போற்றி ஓம் லயமாவாய் போற்றி ஓம் கல்யாணி போற்றி ஓம் பரஞ்சோதி போற்றி ஓம் பரபிரம்மி போற்றி ஓம் பிரகாச ஜோதி போற்றி ஓம் யுவன காந்தி போற்றி ஓம் மௌன தவமே போற்றி ஓம் மேதினி நடத்துவாய் போற்றி ஓம் நவரத்ன மாளிகா போற்றி ஓம் துக்கநாசினி போற்றி ஓம் குண்டலினி போற்றி ஓம் குபலயமேனி போற்றி ஓம் வீணை ஒலியே போற்றி ஓம் வெற்றிமுகமே போற்றி ஓம் சூதினை அழிப்பாய் போற்றி ஓம் சூழ்ச்சி மாற்றுவாய் போற்றி ஓம் அண்ட பேரண்டமே போற்றி ஓம் சகலம் அறிவாய் போற்றி உம் சம்பத் வழங்குவாய் போற்றி உம் நோயற்ற வாழ்வழிப்பாய் போற்றி ஓம் நோன்புருக்கு வருவாய் போற்றி உம் வாராகி பதமே போற்றி போற்றி